ஹாய் காய்ஸ் வெல்கம் டு முப்படி ட்ரெனிங் அகாடமி ஸோ நம்ம டெய்லியும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்டி ஃபைவ் கொஷ்ஷன்ஸ் பார்க்குறோம் இன்னோட ஒன் ஃபிஃப்டி கொஷ்ஷன்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகுது ஸோ இதுவும் ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷன்ஸ் தான் எடுத்து போட்டுருக்கோம் ஸோ ஃபர்ஸ்ட்டு தமிழ்லேருந்து இரண்டு கேள்விகள் எடுத்து போட்டுக்கு அது என்னன்னு பார்த்திங்கனா ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ்க்கு போயிடலாம் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் கொஷின் மூன்று அசைகளை கொண்டு காய்ச்சீராக இருக்கும் அலபடை எது ஓகேங்களா மூன்று அசைகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மூன்று அசைகளை கொண்டு காய்ச்சீராக இருக்கும் அலபடை என்ன ஸோ ஃபஸ்ட்டு அலபடைனா என்னன்ற டெஃபினேஷன் உங்களுக்கு தெரியணும் ஸோ அது என்னன்றதை கொஞ்சம் புக்கில் எடுத்து பாருங்க நான் அதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய அலபடைக்கெல்லாம் என்னென்னது சொல்லிடுறேன் இந்த பி ஆப்ஷன் பாருங்கள் சொல்லிசை அலபடை இது எப்படி இதெல்லாம் சொல்லிசை அலபடைனா என்னென்னா ஒரு பெயர் சொல்ல வந்து ஒரு பெயர் சொல்ல வினையச்சமா மாத்தி கொடுத்தா ஒரு பெயர் சொல்ல வினையச்சமா மாத்தி கொடுத்தா அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா சொல்லி செய்யலபடை அதாவது நசை அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா விருப்பம்னு சொல்லுவாங்க தான் வந்து நசைன்னு சொல்லுவாங்க ஆனா அதே அது வந்து பெயர் சொல் நான் அதை வினையச்சமா மாத்தணும்னா நசைஇ அப்படின்னு சொன்னாங்கன்னா விரும்பி அப்படின்ற மாதிரி அது வந்து வினையச்சமா மாறிடும் ஸோ ஒரு சொல்லி செய்யலபடினா ஒரு பெயர் சொல்ல வந்து வினையச்சமா மாற்றுறது தான் சொல்லி செய்யலபடை இன்னி செய்யலபடினா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறியில வந்து மாற்றி தரும் அதாவது வந்து ஒரு செய்யுளில் வந்து குறியுற வார்த்தை வந்து அதிகமான அழுத்தத்தை தராத போது அந்த வார்த்தை என்னமா மாற்றித்தரும் மாற்றி தரும் அதுதான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னிசை அலபடை செய்யுள் இசை அலப்படைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது ஓசையை நிறைவு செய்வது செய்யுளில் வந்து ஒரு செய்யுளில் வந்து என்ன பண்ணுவாங்க ஓசை வந்து குறையும் பொழுது ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு செய்வது தான் எது அதிகப்படுத்தி தருவது தான் செய்யுலிசை அளபடை இங்கு வந்து மூன்று அசைகளை கொண்டு காய்ச்சலாக இருக்கும் அளபடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபடை ஓகேங்களா சரி குட் அடுத்தது செகண்ட் கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஷின் இது வந்து சிறு பொழுதுன்னு சொல்லுவாங்க சிறு பொழுது வந்து எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா ஆறு வகைப்படும் இங்கே வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது ஏற்பாடு ஸோ ஆறு வகைப்படும் அந்த ஆறு என்னென்னன்றத நான் பேர் எழுதி போட்டு டைமும் எழுதி போட்டுறேன் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க ஏற்பாடு என்ன டைமிங்னு அதில் கேட்டிருக்கான் ஃபர்ஸ்ட் நான் அதோட ஆறு பொழுது எழுதி போட்டுறேன் சிறு பொழுது என்னென்னு பார்த்தீங்கன்னா காலை நண்பகல் ஓகேங்களா சிறு பொழுது என்னென்னது காலை நண்பகல் ஏற்பாடு மாலை யாமம் வைகரை சோ இதுதான் வந்து சிறு பொழுது ஆறு வகைப்படும் இதுதான் ஆறு ஞாபகம் ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ஆறு வகைப்படுது அப்ப இருபத்தி நாலு ஆறால வகுத்தா நாலுன்னு வரும் சோ ஒவ்வொரு பொழுதும் நான்கு மணி நேரங்கள் இருக்கும் இதுல நம்ம காலையில இருந்து ஆரம்பிச்சுக்கலாம் காலை எத்தனை மணிக்கு வரும்னு பாத்தீங்கன்னா ஆறு டு பத்து ஓகேங்களா ஆறு டு பத்து நண்பகல் எத்தனை மணின்னு பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு முடியுதா அப்போ பத்து டூ ரெண்டு மணி வரையும் நண்பகல் ஓகேங்களா ஏற்பாடுன்றது எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ஆறு மணி வரையும் அதே மாலை எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரையும் ஸோ யாமம் வந்து பத்து டு ரெண்டு அகைன் திருப்பியும் வைகரை வந்து ரெண்டு டு ஆறு அப்போ இந்த டைமிங் தெரிஞ்சிச்சுனா இதுலேருந்து ஈஸியாக போயிடலாம் இந்த ஆர்டர் உங்களுக்கு தெரியணும் காலை நண்பகல் ஏற்பாடு மாலை யாமம் இப்போ தெரிஞ்சிச்சுங்களா ஏற்பாடு எப்போ டூ டூ சிக்ஸ் அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி குட் ஓகேங்களா பிற்பகல் இரண்டு முதல் ஆறு மணி வரை அடுத்தது எய்தர் நிலா ஆர் மாலா டேஷ் பிரசன்ட் டுடேன்னு சொல்லியிருக்காங்க இந்த டேஷ்ல என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க முதல்ல பிரசன்ட் டுடேன்னும் போது இது வந்து பிரசன்ட் டென்ஸ்ல வந்துருச்சுன்னு தெரியும் அப்போ பாஸ்ட் டென்ஸுடைய வேர்பை யூஸ் பண்ண முடியாது ஸோ வேறும் வராது வாசும் வராது எய்தர் இஸ் ஆர் ஆர் தான் வரும் இப்போ இந்த இடத்துல எய்தர் நிலா ஆர் மாலான்னு சொல்லியிருக்காங்க அப்போ நிலா அல்லது மாலா ஓகேங்களா ஸோ ஒருத்தரை தான் குறிக்க போகிறேன் இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் இன்னைக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து சிங்குலர் ஓகேங்களா நல்லா ஞாபகம் வச்சுங்க எய்தர் திஸ் ஆர் தட் பர்சன்னா என்னது சிங்குலர் அதே போத் நிலா ஆர் மாலா நிலா அன் மாலா ஓகேங்களா போத் நிலா அண்ட் மாலான்னு சொல்லியிருந்தேன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூரல் அப்போ ப்ளூரல் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் யூஸ் பண்ணியிருக்கணும் இப்போ சிங்குலர் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் தான் யூஸ் பண்ணியிருக்கணும் ஸோ இஸ் ஆரும் வராது ஸோ போத் நிலா அண்ட் மாலா ஆர் பிரசன்ட் டுடேன்னா அப்போ ஆர் யூஸ் பண்ணியிருக்கலாம் இஸ் வந்து எப்போ தான் யூஸ் பண்ணணும் சிங்குலர் வரும்போது தான் யூஸ் பண்ணணும் ஸோ ஆன்சர் ஆப்ஷன் இஸ் ஏ குட் அடுத்தது சைக்கிளிங் இஸ் மை ஃபேவரட் ஸ்போர்ட்னு சொல்லியிருக்காங்க இங்கே டேஷ் பண்ணியிருக்கிற வார்த்தைக்கு ஆன்டனிம் கேட்டிருக்காங்க ஆண்டனிம்னா என்னங்க எதிர்ச்சொல் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க அப்போது ஃபேவரட்னா என்ன விருப்பம் ஓகேங்களா ஃபேவரட்னா விருப்பம்னு அர்த்தம் ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்போர்ட் வந்து சைக்கிளிங் சொல்லியிருக்கேன் அப்போ எனக்கு அதோடைய எதிர்ச்சொல் என்ன தரணும் பிடிக்காததுன்னு சொல்லணும் ஸோ இன்ட்ரெஸ்ட்னாலும் பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம் பேஷன்னாலும் பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம் ஹாபினாலும் அதனுடைய பழக்கம் பிடிச்சிருந்ததுனால தான் ஒரு பழக்கம் அப்போ ஹேட்ஃபுல்ன்றது தான் இதனுடைய எதிர்ச்சொல்லாக வரும் ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஹேட்ஃபுல் ஓகேங்களா இதெல்லாம் வர வாய்ப்பு இல்லை ஓகேங்களா ஸோ ஃபோர்த்து முடிஞ்சிச்சு ஃபிஃப்த் கொஷின் எலக்ட்ரான் நுண்ணோக்கி அதாவது எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் சொல்லுங்க புரியுதுங்களா எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பை கண்டுபிடிச்சது யாரும் இதிலேயே பேர் கொடுத்துட்டு இருக்கேன் அது ஒன்று பார்த்துக்கோங்க ஓகேங்களா எலக்ட்ரான் உண் நோக்கி எந்த ஆண்டு எர்னஸ் ரஸ்கா மற்றும் மேக்ஸ் நால் இவங்க ரெண்டு தான் ஸோ அவங்களால கண்டுபிடிக்கப்பட்டதே கேட்டிருக்காங்க இதில் எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அது ஃபிஃப்த் கொஸ்டினுடைய ஆன்சர் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று இந்த வருஷம் தான் என்ன பண்ணியிருக்காங்க எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க யார் யார் எர்னஸ் ரஸ்கா மற்றும் மேக்ஸ் நால் அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின் காற்றாலை மூலம் மின்சாரம் கிடைக்கும் ஆரல்வாய் மொழி எந்த இடம் எந்த மாவட்டத்தை சார்ந்தது ஸோ ஆரல்வாய் மொழி வந்து எங்க இருக்குன்னு கேட்டிருக்கேன் ஸோ ஆரல்வாய் மொழின்ற ஊர் வந்து நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா கரெக்டா பண்ணுவீங்க இதுல சில பேர் அந்த டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கலாம் ஈஸியா சொல்லிடுவீங்க ஸோ ஆன்சர் இஸ் கன்னியாகுமரி ஓகேங்களா ஏன்னா கடலுக்கு ஓரமாக இருக்குது அங்கே தான் நிறைய காற்றுகளும் வரும் ஸோ காற்றாயம் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆரல்வாய் மொழி இருக்கக்கூடிய இடம் கன்னியாகுமரி ஸோ செவன்டீன்த் கொஷின் தொங்க விடப்பட்ட காந்தம் எப்படி சுழற்றி விட்டாலும் தோராயமாக எந்த திசையில் நிற்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இந்த ஒரு காந்த இதிலே சொல்லியிருக்கேன் ஒரு கந்தகம் எப்பவுமே என்ன டைரக்ஷனை தான் பார்த்து நிற்கும்னா வடக்கு தெற்காக தான் நிற்கும் ஸோ ஆன்சர் அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்ட் கொஷனும் கூட ஒரு காந்தகம் காமிக்கிறது அதனால தான் இது திசை அறிதலில் பயன்படுத்துவாங்க டைரக்ஷன் சென்ஸ்க்கு வந்து இதை தான் பயன்படுத்துவாங்க ஓகேங்களா magnetic compass okay அடுத்தது எய்தத் குஷன் ஆல்கா மற்றும் பூஞ்சை கூட்டிர்கள் இணைந்து வாழும் முறைக்கு பெயர் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா லைக்கன்ஸ் சோ இங்கிலீஷ்ல இப்படி}}{|எதிர்பாங்க okayla lichens okayla so ஆல்கா மற்றும் பூஞ்சை ஆல்காக்கல் மற்றும் பங்கஸ் வந்து சேர்ந்து வாழக்கூடிய பேர் எது லைக்கன்கள் அடுத்தது 9th போஷன் வந்து பாத்தீங்கன்னா கருமுட்டையில் உள்ள மொத்த குரோமோசோம்களின் எண்ணிக்கை என்னன்னு கேக்குறாங்க கருமுட்டையில் உள்ள மொத்த குரோமோசோம்களின் எண்ணிக்கை குட் குற்றம் இருபத்தி மூணுன்னு ஒரு படம் வந்துச்சு அருண் விஜய் நடித்து பார்த்துருப்பீங்க ஸோ அந்த இருபத்தி மூணுன்றதே வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மிட்டையில் அதில் வந்து அந்த கருவு வந்து செலுத்துவாங்க அந்த படத்தினுடைய கான்செப்டே என்ன கருணை கருவு வந்து செயற்கை கருத்தரித்தல் ஓகேங்களா அதை தான் வந்து பண்ணுவாங்க ஸோ அதுதான் அந்த இருபத்தி மூணுன்றது குரோமோசோம்ஸ் இப்போ இருபத்தி மூணு குரோமோசோம்ஸ் ஒரு மனித அண்டத்தில் இருக்கும் ஓகேங்களா ஸோ இது கருமுட்டையில் எத்தனை குரோமோசோம் இருக்குன்னா எண்ணினுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ நம்மளுடைய ஆன்சர் வந்து டூ என் ஸோ டூ என் டூ இன்டூ டுவெண்ட்டி த்ரீ இஸ் ஈக்வல் டு ஃபார்ட்டி சிக்ஸ் குரோமோசோம்ஸ் ஓகேங்களா அந்த படத்தை ஞாபகம் கொஸ்ட் பண்ணுங்கள் டூ எண் கருமுட்டையில் உள்ள மொத்த குரோமோசோம்களின் எண்ணிக்கை டூ என் அடுத்தது பத்து ஆல்ஃபா துகள்கள் எனப்படுபவை என்னன்னு கேட்டிருக்காங்க ஸோ ஆல்ஃபா துகள்கள் பெரும்பாலும் கண்டெயின் பண்ணியிருக்கிறது ஹெச்இ எச்இனால் என்னங்க ஹீலியம் ஸோ இந்த ஹீலியம் தான் இருக்கும் ஸோ தி ஹீலியம் அணுக்களா இல்லை ஹீலியம் அயனிகளான்னு கேட்டிங்கன்னா ஹீலியம் அயான்ஸ் தான் ஓகேங்களா குட் புவியின் நிறை எதற்கு சமமானது எர்த் மாஸ் இஸ் ஈக்குவல் டு அப்படின்னு கேட்டிருக்கோம் ஸோ எர்த்தனுடைய மாஸ் வந்து எதுக்கு ஈக்குவல் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் எயிட் இன்டூ டென் டு த பவர் ஆஃப் டுவெண்ட்டி ஃபோர் கிலோகிராம் ஓகேங்களா ஃபைவ் பாயிண்ட் நைன் எயிட் இன்டூ டென் டு பவர் ஆஃப் டுவெண்ட்டி ஃபோர் கிலோகிராம் ஓகே ஸோ டுவெல்த் கொஸ்டின் வந்து எக்ஸின் மதிப்பை காண சொல்லியிருக்காங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இங்கே ஒரு ட்ரையாங்கல் கொடுத்துருக்கேன் இந்த ட்ரையாங்கல்ல இந்த ரெண்டு இடத்துல எக்ஸ் இருக்கு அப்போ அங்கே என்ன எக்ஸின் மதிப்பு என்னவாக இருந்தால் அந்த ட்ரையாங்கல் கரெக்டாக இருக்கும்னு கேட்டிருக்கேன் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ட்ரயங்களுடைய மூணு ஆங்கிளையும் கூட்டினா என்ன வரும் த்ரீ ஆங்கிள்ஸ் ஆஃப் த ட்ரையில் வந்து கூட்டினா என்ன வரும்னு சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி வரும்னு சொன்னேன் ஸோ ஆல்ரெடி ஒரு ஆங்கிள் கொடுத்துருக்கான் அப்போது இந்த ரெண்டு எக்ஸ் இருக்கா நான் டூ எக்ஸ்ன்னு போட்டுக்கிறேன் டூ எக்ஸ் ப்ளஸ் இந்த ரெண்டு எக்ஸுங்க அதுக்கு தான் டூ எக்ஸுன்னு போட்டேன் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபார்ட்டி டிகிரி இந்த மூணாவது ஆங்கிள் என்ன கொடுத்துருக்கான்னு அதை போட்டுட்டு ஒன் எயிட்டின்னு கொடுத்துட்றேன் ஸோ இந்த ப்ளஸ் ஃபார்ட்டி டிகிரி இந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்னா மைனஸ் ஃபார்ட்டி ஆகும் ஸோ ஒன் எயிட்டி மைனஸ் ஃபார்ட்டி டிகிரி தேர்ஃபர் டூ எக்ஸ் இஸ் இக்குவல் டு இதை கழிச்சா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டிகிரி வரும் ஸோ டூ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் ஃபார்ட்டி கிரிகிரி எக்ஸ் இஸ் ஒன் ஃபார்ட்டி டிவைட் பை டூ அடித்தா என்ன வரும் செவன்ட்டி டிகிரி ஸோ எக்ஸின் மதிப்பு என்ன எழுபது டிகிரி ஓகேங்களா சரி அடுத்தது ஐநூறின்

இது 10 டைம் சோ 10 நாள் அடிச்சா என்ன வருது 1.50 சோ ஆன்சர் இஸ் 1.50 குட் முடிஞ்சதா ஓகே ஒரு பையில் ஒரு பையில் அங்க பாருங்க 14th क्वेश्चन ஒரு பையில் ஐந்து கருப்பு ஐந்து கருப்பு பந்துகள் நான்கு வெள்ளை பந்துகள் மூன்று சிவப்பு பந்துகள் இருக்கு அப்ப நமக்கு டோட்டல் பால்ஸ் எவ்வளவு இருக்குன்னா 5 4 3 எவ்வளவு இருக்கு நைன் டென் லெவன் டுவெல் பால்ஸ் இருக்கு ஓகேங்களா டோட்டலாக அந்த பையில எத்தனை பால் இருக்கு டுவெல் பால்ஸ் இருக்கு ஒரு ப்ராபபிலிட்டியில சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு பந்து சிவப்பு நிறமாக இல்லாமல் இருப்பதற்கான நிகழ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பன்னெண்டு பால்ல இருந்து நான் உங்களுக்கு ஒரு பால் எடுக்க சொல்றேன் ஆனால் அந்த எடுக்கக்கூடிய ஒரு பால் என்ன கலர்ல வரக்கூடாது சிவப்பு கலர்ல வரக்கூடாது அப்படி இருப்பதற்கான ப்ராபபிலிட்டி என்னன்னு கேட்குறேன் ஸோ ஈஸியாக சொல்லிடலாம் ஸோ டோட்டலாக டுவெல் பால்ஸ் இருக்கா அப்போ பன்னிரெண்டு பால்ல இருந்து தான் நம்ம ஒரு பால் எடுக்க போறோம் ஸோ டுவெல் சி ஒன் ஓகேங்களா பன்னெண்டு இருந்து தான் எத்தனை பால் எடுக்க போகிறேன் ஒரு பால் எடுக்க போகிறேன் ஸோ எத்தனை எனக்கு என்ன கலர் பால் வரக்கூடாது செவப்பு கலர் பால் வரக்கூடாது ஸோ செவப்பு கலர் பாலுடைய எண்ணிக்கை என்னென்னா மூணு அப்போ அந்த மூணு பால்லேருந்தே எனக்கு பால் வரக்கூடாது அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய இந்த ஐந்து அல்லது நாலு பால்லேருந்தான் எனக்கு பால் வரணும்னா இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்னங்க ஒன்பது ஸோ அந்த நைன் சி ஒன் அந்த பால்லேருந்தான் எனக்கு பால் வரணும் ஓகேங்களா அது என்ன கலர் வேணால் வரட்டும் எனக்கு பிளாக்னால் வரட்டும் இல்லை ஒயிட்னா வரட்டும் எது வேணால் வரட்டும் ஆனால் எனக்கு வரக்கூடாத கலர் என்ன ரெட்டு வரவே கூடாது ஸோ அப்போ ரெட் பால்லேருந்து எனக்கு பால் எடுக்க கூடாது ஆனால் மொத்தமாக பன்னெண்டு இருந்தால் ஒரு பால் எடுக்க போறேன் ரெட் பால் வந்துச்சுன்னா மறுபடியும் பைக்லேயே போட்டுருவேன் அப்போ நான் மிச்சம் என்ன கலர் எடுக்கணும் பிளாகோ இல்லை ஒயிட்டோ தான் எடுக்கணும் அப்போ இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணணும் ஸோ நைன் பை டுவெல் இது ரெண்டுத்தையும் அடிச்சா இது த்ரீ இது ஃபோர் டைம்ஸ் ஸோ ஆன்சர் இஸ் த்ரீ பை ஃபோர் ஸோ த்ரீ பை ஃபோர் இருக்கா ஸோ டி ஆப்ஷன் ஓகே நெக்ஸ்ட் ஐம்பத்து பதினஞ்சால் கேள்வி பாருங்க ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் கொற்ற ஒரு சீட்டு கற்றல் ஒரு சீட்டு எடுக்கும் போது அதில் ஒரு ஏஸ்ஸாக இல்லாமலும் மற்றும் ஒரு ராசாவாக இல்லாமலும் இருப்பதற்கான நிகழ்த்தகு என்னன்னு கேட்டிருக்கேன் ஸோ சீட்டு கட்டல ஐம்பத்திரெண்ட் காடுன்னு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அதில் ஏஸ்னால் எதுவும் இல்லைங்க ஏ காட் ஓகேங்களா அடுத்தது கிங்குனா கே கார்டு இந்த ரெண்டு கார்டும் வராம இருப்பதற்கான நிகழ்த்தகவே என்னன்னு கேட்டிருக்கேன் ஸோ நம்ம ஐம்பத்திரண்டு கார்டு தான் இருக்கோம் ஐம்பத்திரெண்டு போட்டுக்கோங்க டோட்டலாக டினாமினேட்டரில் ஸோ ஆஸ் எத்தனை கார்டு இருக்குதுன்னா நாலு கார்டு இருக்குது கிங் எத்தனை கார்டு இருக்குதுன்னா நாலு கார்டு இருக்குது ஏன்னா நமக்கு தெரியும் நாலு ஷேப் இருக்கும் நான் ஹார்ட்டின் ஒன்று இருக்கும் டைமண்ட் ஒன்று இருக்கும் ஸோ கிளப்பு ஒன்று இருக்கும் ஓகேங்களா ஸ்பேட் ஒன்று இருக்கும் ஸோ ஸ்பேட் வந்து இப்படி இருக்கும் ஓகே சாரி வெத்தலை மாதிரி இருக்கும் அது ஸ்பேடு ஓகேங்களா ஸோ ஸ்பேட் இருக்கும் ஸோ இது எல்லாத்தையுமே நாலு நாலு ஷேப்பில் நாலு கார்டு இருக்கும்போது ஸோ டோட்டலாக எயிட் கார்ட்ஸ் இருக்கும் இந்த எட்டு கார்டாக தவிர வேறு எந்த கார்டாக வரலாம் ஆனால் இந்த எட்டு கார்டு வரக்கூடாது ஸோ ஐம்பத்திரெண்டில் எட்டு போச்சுன்னா நாற்பத்தி நாலு இது அடிச்சு வரது தாங்க ஆன்சர் ஸோ இது ஃபார்ட்டி ஃபோர் அடித்தா எத்தனை டைம் டூ டேபிளில் அடிச்சுக்கோங்க ஸோ இட்ஸ் டுவெண்ட்டி டூ டைம் இட்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் டைம் ஸோ இதையும் அடித்தா லெவன் பை தேர்ட்டீன் ஸோ ஆன்சர் ஆப்ஷன் இஸ் பி ஓகேங்களா புரிஞ்சுதான் ஓகே நம்ம இப்போ அடுத்தது எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி சைக்காலஜி ஓகேங்களா தவறானதை கண்டுபிடிக்கவும் தவறானதை கண்டுபிடிக்கவும் சொல்லியிருக்காங்க ஏஹெச் எங்க பாருங்க ஏ கடுத்து பிசி இப்படி வந்து இதுக்கு அடுத்த லெட்டர் இப்படி வருது ஒரு ஆர்டர் இருக்குல்ல அதை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம் ஐஎஃப்எம் ஸோ எஃப் கடுத்து தான் ஐ வரும் ஐ கத்து தான் எம் வரும் அதே ஆர்டர் தான் ஃபாலோ ஆகுது ஆர்ஓ வி ஓ கடுத்து தான் ஆறு ஆறு கத்து தான் வி கரெக்டாக தான் ஃபாலோ ஆகுது ஆனால் எஃப்ஹெச்ஏ வந்து பார்த்தீங்கன்னா எஃப் அடுத்து தான் ஹெச் ஏ அடுத்து தான் எஃப் அடுத்து தான் ஹெச் இந்த ஒரு ஆர்டர் இதில் தான் மிஸ் ஆகுது ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து எது எஃப்ஹெச்ஏ தான் ஓகேங்களா அதுதான் தப்பு அடுத்தது தவறானதை கண்டுபிடிக்கவும் அடுத்ததும் தவறானதை கண்டுபிடிக்கும்னா ஸோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்கான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் த்ரீ சிக்ஸ்டி ஒன் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஓகே கோட் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இது த ட்வல் ஸ்கொயர் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இஸ் சிக்ஸ்டீன் ஸ்கொயர் அண்ட் த்ரீ சிக்ஸ்ட்டி ஒன் இஸ் த நைன்டீன் ஸ்கொயர் ஸோ நமக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஸ்கொயர் வேல்யூல இது கியூ வேல்யூ ஃபைவ் கியூ ஓகேங்களா ஸோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அவுட்டு ஓகே குட் அடுத்தது விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும் ஏகே சிஓ இஎஸ் எழுதி ஸோ ஏக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சி பிசி ஒரு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான் அடுத்தது டிஇ ஒரு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான் ஓகேங்களா அப்போ எஃப் விட்டுட்டு இங்கே என்ன எழுதிருக்கணும் ஜி எழுதிருக்கணும் அப்போ ஜியில் ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது அப்போ ஏவும் வராது பியும் வராது செகண்ட் லெட்டர் கண்டுபிடிச்சிருக்கேன் டபுள்யூஆான்னு கேக்கு அடுத்து ஓ எழுதியிருக்காங்க கேக்கு அடுத்து ஓ எழுதிருக்கன்னா எல்எம்என் மூணு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான் ஓக்கு அடுத்து எஸ்ஸு பி கியூஆர் மூணு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான் அப்போ எஸ்ஸு அடுத்து இங்கே என்ன எழுதியிருக்கணும்னா டியூவி விட்டுட்டு டபுள்யூன்னு எழுதிருக்கணும் ஸோ ஜி டபுள்யூ இஸ் த ஆன்சர் அடுத்தது நைன்டீன்த் கொஷின் ஸோ நைன்டீன்த் கொஷின் வந்து அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு விடுபட்ட வார்த்தை தான் சிடிஇ எச்ஐஜே எம்என்ஓ ஒ பாத்திரம் எல்லாமே கண்டினியூஸாக தான் எழுதியிருக்கான் ஆனால் இதுக்குள்ளே எத்தனை ஒற்றுமை இருக்கு சிடிஇ எஃப் ஜின்ற ரெண்டு லெட்டர் விட்டுட்டு எச்ஐஜே கண்டினியூஸாக எழுதியிருக்கான் அடுத்தது கேஎல்ன்ற ரெண்டு லெட்டர் விட்டுட்டு எம்என்ஓ கண்டினியூஸாக எழுதியிருக்கான் அப்போ பி கியூன்ற ரெண்டு லெட்டர் விட்டுட்டு ஆர்எஸ்டி கண்டினியூஸாக எழுதியிருக்கணும் ஸோ ஆப்ஷன் டி ஓவர் என்பதைங்களா சைட் அப்படின்றத என்னென்னா அட்டு கொஷின் மார்க் ஸ்டார் எக்ஸ்க்ளமேட்ரி சிம்பிள் என்ன எழுதியிருக்கா அண்டு எக்ஸ்க்ளமேட்ரி அப்படின்னு எதுனா நைட்டுன்றதை எப்படி எழுதியிருப்பான்னு கேட்குறான் ஸோ இது உள்ளதான் இருக்கு ஸோ என்ன என்னென்ன அண்டு அண்டில் ஸ்டார்ட் ஆகிறது மூணு ஆப்ஷன் தான் ஐய என்னவா எழுதியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா கொஷின் மார்க்

40 சி தேர்ட்டி த்ரீ டி லெவன் ஓகே ஈக்குவேஷனில் கொடுத்ததெல்லாம் ஃபஸ்ட்டு மாற்றியது இல்லாமல் டூ நான் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள் B என்பதை வகுத்தல் எனவும் அப்போ டிவைடட் பை செவன் ஏ என்பதை கழித்தல் கழித்தல் ஃபார்ட்டி சி என்பதை கூட்டல் C தேர்ட்டி த்ரீ என்ன பண்ண சொல்லியிருக்காங்க கரெக்டியா பேருக்கல் லெவன் ஃபஸ்ட்டு நம்ம போர்ட் மாஸ்டர் உட்படி டிவிஷன் தான் பண்ணணும் அப்போ இரநூத்தி தொண்ணூற்றி வகுத்தா ஸோ இருபத்தி எட்டு நாலு முறை ஒன்று மீந்திருக்கும் நாற்பத்தி ரெண்டு ஓகேங்களா நாப்பத்தி ரெண்டு மைனஸ் நாற்பது ப்ளஸ் பெருக்கி அடுத்தது முப்பத்தி மூணு பெருக்கியிருந்தால் என்ன வந்திருக்கும் முப்பத்தி மூணையும் பதினொன்னையும் பெருக்கி இருந்தா முந்நூற்றி அறுபத்தி மூணு வந்திருக்கும் ஓகேங்களா முந்நூற்றி அறுபத்தி மூணு வந்திருக்கும் ஸோ ஆன்சர் ஒரே ஸ்டெப்பில் ரெண்டு ஆப்ஷன் ஆப்ரேஷன் முடிச்சிடுறேன் ஓகேங்களா ஓகே இப்போ இதில் என்ன பண்ணணும்னா ப்ளஸ்ல இருக்கிறதுலாம் ஆட் பண்ணி ஓகே இல்லைன்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டில் நாற்பதை கழிச்சுக்கோங்க ரெண்டு வந்திருக்கும் ஸோ ரெண்டு கூட முந்நூற்றி அறுபத்தி மூணு கூட்டினீங்கன்னா ஸோ நாற்பத்தி ரெண்டு நாற்பது போச்சுன்னா ரெண்டு வந்திருக்கும் ரெண்டு கூட முன்னூற்றி அறுபத்தி மூணு கூட்டினீங்கன்னா என்ன வந்திருக்கும் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு ஸோ ஆப்ஷன் பி குட் ஓகேங்களா அடுத்தது இருபத்தி ஒரு பெண் கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் அப்ப நமக்கு டைரக்ஷன் தெரிஞ்சுக்கோங்க இது வடக்கு இது கிழக்கு இது தெற்கு இது மேற்கு அப்போ ஒரு பெண் கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் கிழக்கு நோக்கி ஒரு பெண் இருக்கிறாள் ஓகேங்களா ஒரு பெண் கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் அவள் சரியாக நாற்பத்தைந்து டிகிரி எதிர்கடிகார திசையில் சுழன்று அப்போது கடிகார திசைனா அவள் இப்படியே சுத்தனா அது கடிகார திசைங்க இப்படி ரிவர்ஸில் சுத்தனா அது எதிர்கடிகார திசை ஓகேங்களா ஸோ நம்ம எதிர்கடிகார திசையில் நாற்பத்தஞ்சு டிகிரி போக சொல்கிறான் அப்போது இங்கே இருந்து ஒரு வட்டத்தை பாருங்கள் ஒரு வட்டத்தை நாலாக பிரிக்கிறேன் இது ஜீரோ டிகிரின்னா இது தொண்ணூறு டிகிரி இது நூற்றி ஐம்பது டிகிரி இது இரநூத்தி எழுபது டிகிரி ஒரு சுற்று சுத்தி முடிக்கும் போது முன்னூத்தறுபது டிகிரி நான் இவரை நாற்பத்தஞ்சு டிகிரி போக சொல்றேன்னா இப்படி அரை அரை இதில் போயிட்டான்னு வச்சுக்கோங்க இந்த பெண் வந்து அரைவாசி போயிட்டா அது தொண்ணூறு டிகிரி வரும் ஆனால் அவரை நான் தொண்ணூறு டிகிரி போக சொல்ல என்ன போ சொல்றேன் நாற்பத்தஞ்சு டிகிரி அப்போ தான் சுத்தி இருக்கணும் அப்போ நாற்பத்தஞ்சு டிகிரி சுத்தி எதிர்கடிகார திசையில் சுத்தி பெண் நூற்றி ஐம்பது டிகிரி கடிகார திசையில் நகரகளை எப்போவுமே நூற்றி ஐம்பதுனா இப்போ திருப்பி இங்கேருந்து ஆரம்பிக்கணும் இப்போ இதுதான் ஜீரோ டிகிரி மறுபடியும் இங்கேருந்து தான் மறுபடியும் அவன் சுத்த போகிறான் எத்தனை டிகிரி சுற்றா நூற்றி ஐம்பது டிகிரி சுற்றுரா ஸோ நூற்றி ஐம்பது டிகிரி சுத்தான்னா கரெக்டாக ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் தான் வருவா எப்போவுமே ஜீரோ டிகிரிக்கு ஆப்போசிட் தான் இது நூற்றி ஐம்பது டிகிரி அப்போ நூற்றி ஐம்பது டிகிரி அப்படியே ஆப்போசிட்டில் வந்தால் அவள் பார்த்து கொண்டிருக்கும் திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு இது மேற்கு இது ரெண்டுத்துக்கும் சென்டராக இந்த திசை இருக்கிறதுனால தென் மேற்கு அப்போ ஆன்சர் டி ஓகேங்களா குட் அடுத்தது சரியான எண்ணை கண்டுபிடிக்கவும் லெவன் அப்படின்ற நம்பரை ஒன் டூ ஒன் ஜீரோன்னு எழுதியிருக்கான் அப்போ லெவன் ஸ்கொயர் பாருங்க லெவன் ஸ்கொயர் என்ன நூற்றி இருபத்தி ஒன்று அது பக்கத்தில் ஒரு ஜீரோ ஆட் பண்ணியிருக்கான் அப்போ டென் ஸ்கொயர் என்னங்க நூறு நூறு பக்கத்தில் ஒரு ஜீரோ ஆட் பண்ணால் ஆயிரும் ஆன்சர் ஃபோவர் அடுத்தது இருபத்தி நாலு டாமினோஸ் அப்படின்றத ஃபைவ் நைன் எயிட் ஒன் செவன் நைன் சிக்ஸ்ன்னு எழுதியிருக்கான் மணின்றதை இப்படி எழுதியிருக்கான் ஸோ டாமினோஸை இப்படி எழுதியிருக்கான்

ஸோ பதினேழு பதினெட்டு இங்கே பாருங்கள் கடைசி ரோவில் தான் எல்லாமே பெரிய வேல்யூ வந்திருக்கு அப்போது இது ரெண்டு நம்பரும் ஏதோ பண்ணால் இந்த பெரிய வேல்யூ வருது பாருங்கள் பதினேழு எட்டால் பெருக்குன்னா நூற்றி முப்பத்தி ஆறு கரெக்ட் அப்போ பத்தொம்பது எதாவது பெருக்குன்னா நூற்றி எழுபத்தி ஒன்று வரும்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இன்ட்டு ஒன்பது தான் ஏன்னா கடைசி என் ஒன்றுன்னு வந்திருக்கா நூற்றி எழுபத்தி ஒன்றில் நூற்றி ஒன்றில் கடைசி எண் ஒன்றுனா ஒன்பது கூட எந்த நம்பர்னா கடைசி எண் ஒன்று வரும் ஒன்பதாவது பேருக்குனா தான் ஓகே பேருக்குன்னா நூற்றி எழுபத்தி ஒன்று வந்துடும் ஸோ ஆன்சர் இஸ் நைன் ஓகேங்களா குட் ஸோ ஃபாஸ்ட்டாக பண்ண ட்ரை பண்ணுங்க ஏன்னா நம்ம இதுக்கு மேலே கொஷின்ஸ் நிறைய பார்த்துட்டே தான் வர போகிறோம் ஸோ எயித்து சயின்ஸ் கொஷின்ஸும் நாளிலேருந்து உங்களுக்கு வீடியோ வரப்போகுது எய்த்து சயின்ஸ் புக் பேக் கொஷின் ஸோ அதையும் ப்ரிப்பர் பண்ணுங்கள் ஒழுங்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கமெண்ட் டவுட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நாங்கள் அதை சால்வ் பண்ணி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும் நேற்று கேள்வியில் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க சிலிகா ஏரி வந்து எந்த ஏரி வந்து இந்திய நாட்டிலே பெருசுன்னு பார்த்தீங்கன்னா சில்கா ஏரி தான் சாம்பல் ஏரியை விட சில்கா ஏரி தான் பெருசு என்ன அது உப்பு நீர் கொண்ட ஏரி அதுதான் கொஸ்டின்ல மாத்திருக்கணும் சோ அதுக்கு வந்து கொஸ்டின் சேஞ்ச் பண்ணிக்கோங்க ஓகேங்களா தேங்க்யூ